ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. மகான்கள் வெயிலில் நடக்கும்போது ஒரு மேகம் நகர்ந்து வந்து நிழல் கொடுக்குமா, பகல் முழுவதும் பாதுகாக்கும். பொங்கி வரும் ஆற்று வெள்ளம் அந்த மகானின் வீட்டுக்கருகே வந்ததும் விலகி வளைந்து வேறு திசையில் ஓடுமா. காடுகளில் நடக்கும்போது கொடிய சிறுத்தையும் சிங்கமும் உற்று பார்த்துவிட்டு மெல்ல பின்வாங்குமா. வேங்கடராமன் என்று மதுரையில் அழைக்கப்பட்ட பாலசுவாமி திருவண்ணாமலையில் அங்கும் இங்கும் மோன தவத்தில் ஆழ்ந்தபோது அவருக்கு இடைஞ்சல் செய்ய வந்த சிலரை போலவே உதவி செய்யவும் சிலர் வந்தார்கள். அண்ணாமலையார் சன்னதியில் பூஜை செய்த வயதான குருக்கள் ஒருவர் சுவாமி பிரசாதம் கொடுத்து மட்டுமல்லாமல் தன் வீட்டிலிருந்து உணவும் அனுப்பினார். கெஞ்சி கூத்தாடி உண்ண வைத்தார். பாலசுவாமியின் கோமண துணி நெய்ந்து கிழிந்திருந்தது. இடுப்பில் கட்டியிருந்த கயிறு அருந்திருந்தது. கயிறு கட்டும் இடத்தில் இறுக்கி கட்டியதால் ரணம் உண்டாகியிருந்தது. தன்னிடம் இருந்த ஒரு வேட்டியை கிழித்து ரணம் தாண்டி இடுப்பில் கட்டி மீதி துண்டை கோமணமாக்கி பாலசுவாமிக்கு அணிவித்தார். குருக்கள், கார்த்திகை மாதம் வருகின்றது, மக்கள் அதிகம் கூடுவார்கள். அப்போது நிர்வாணமாக இருந்தால் காவல்துறையினர் அதை கண்டிப்பார்கள், கைதும் செய்து விடுவார்கள். எனவே கோமணம் இருக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டார். ஆனால் இருப்பதும் இல்லாததும் அந்த பிள்ளைக்கு தெரியவில்லை. உடுத்துவதும் உடுத்தாததும் ஒரு முக்கியமான விஷயமாகவே பாலசுவாமிக்கு படவில்லை. கார்த்திகை மாதம் பிரம்மோற்சவம் இருக்க கும்பல் கும்பலாக ஜனங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தார்கள். வந்தவர்களில் ஒரு பகுதியினர் பாலசுவாமியை பார்த்துவிட்டு எதனாலோ கவரப்பட்டு சிறிது நேரம் அவர் எதிரே அமர்ந்துவிட்டு போவார்கள். உத்தண்டி நாயனார் என்பவர் வந்தவாசிக்கு அருகிலுள்ள பொன்மணி என்ற கிராமத்திலிருந்து கார்த்திகை உற்சவத்துக்கு வந்தார். ஆன்மீகத்தில் நாட்டமுடையவர் அவர். நல்ல புத்தகங்களை படித்து தன்னை ஒரு நிலைக்கு உயர்த்தி கொண்டவர். ஆனாலும் தினசரி வாழ்வில் பதற்றம் கவலைகளும் அவருக்கு போகவில்லை. அமைதி வருவதும் போவதுமாக இருந்ததே தவிர நிரந்தரமாக உள்ளே படரவில்லை. பழைய வாசனைகளாக சில நேரம் கோபம் சிலித்து கொண்டு வந்தது. கோபம் வந்த கணத்தில் வெக்கமும் கவலையும் வந்தன. என்ன பிறப்பு இது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டார். சில நேரம் மிகுந்த ஜொலிப்போடு மற்றவர்கள் வணங்கத்தக்க வகையில் நடந்து கொண்டார். அவர் பாலசுவாமியை பார்த்ததும் ஆச்சரியத்தில் மூழ்கி போனார். அடடே, இங்கு ஒரு ஆனந்த பரவசம் விழுந்து கொண்டிருக்கின்றதே, இந்த இடத்தில் நிற்பதே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றதே, இதுவரை அனுபவித்திராத ஒரு அமைதியை இந்த இடத்தில் அனுபவிக்கின்றனே, இந்த பாலசுவாமி சிந்துகின்ற அமைதியே இத்தனை சுகமாக இருக்கின்றது என்றால் உள்ளே எத்தனை பேரானந்தம் இருக்கும். கடவுளே, அண்ணாமலையாரே, இதற்கல்லவா இத்தனை காலம் தவம் செய்து கொண்டிருந்தேன். மனிதர்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது என்றல்லவா நினைத்து கொண்டிருந்தேன். தெய்வ தரிசனம் என்பதெல்லாம் கட்டுக்கதையோ என்று சந்தேகப்பட்டேனே.
இவன் வெறும் இளைஞன் அல்ல, ஞானி. இவன் வெறும் சிறுவன் அல்ல, பூரணன். இது வெறும் மனித உடல் அல்ல, தெய்வாம்சத்தை தன்னுள் தேக்கியிருக்கின்ற பாத்திரம். உத்தமண்டி நாயனார் உள்ள முருகினார். வீட்டுக்கு திரும்புவதை அறவே மறந்தார். அங்கேயே அவருக்கு அருகேயே படுத்துக் கொண்டார். சிறு சிறு உதவிகளை செய்து பாலசுவாமியை வேறு எவரும் தொந்தரவு செய்யாமல் இருக்கும்படி பார்த்து கொண்டார். இது பாலசுவாமிக்கு பெரிய உதவியாக அமைந்தது. அந்த இலுப்பை மரத்தடியில் உத்தாண்டி நாயனாரும் பாலசுவாமியும் இருந்தபோது ராஜாமாள் என்ற பெண் அவருக்கு உணவு தர ஆசைப்பட்டார். இளம் வயதினர், கணிகை குணம். அவள் தனது உறவுக்கார பையனுடன் அவருக்கு உணவு கொடுக்க வருவாள். இளம் பெண் என்பதால் சுவாமியை தொட்டு எழுப்ப முடியாது. அதனால் உறவுக்கார பையனின் உதவியை நாடினார். சில காலத்துக்கு பிறகு அந்த பையன் வருவதை நிறுத்திக் கொண்டான். ராஜாமாள் விடவில்லை. தாயாருடன் வந்து வயது முதிர்ந்த தாயார் தொட்டு எழுப்ப பாலசுவாமிக்கு உணவு கொடுத்தார். அவள் கொண்டு வந்த உணவுகளில் சிறு பகுதியை பாலசுவாமி ஏற்றுக்கொண்டார். உத்தாண்டி நாயனாருக்கும் உணவு கிடைத்தது. பல நாட்கள் எந்த பிரதிபலனும் பாராமல் ராஜாமாள் உள்ளுணர்வு தாக்கச் செய்த இந்த பணிவிடை அவளுக்கு பெரும்பேறு கிடைக்க வைத்தது. கணிகரி குலத்தில் பிறந்திருந்தாலும் அவளை விருப்பப்பட்டு ஒரு தனவான் மணந்து கொண்டார். மிக மரியாதையாக நடத்தினார். அவளுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கும் பிற்பாடு நல்ல இடத்தில் திருமணமானது. கணிகீர் குலம் என்ற பெயர் காணாமல் போயிற்று. வேலூரார் என்று அழைக்கப்பட்ட வேலாயுதம் செட்டியாரின் மனைவி ரத்தினாம்மாள் பாலசுவாமிக்கு உணவளித்து வந்தார். உணவு கொடுப்பதற்கும் அவரை உலுக்கி எழுப்பி வாயை திறக்க வைத்து உணவு கொடுக்க வேண்டியிருந்தது. சாதுக்களுக்கு உணவளிப்பதை பெரிய கடமையாக செய்து வந்த ஒரு பெண்மணி தன் வீட்டுக்கு பாலசுவாமி அழைத்து விருந்து படைக்க ஆசைப்பட்டார். வற்புறுத்தி அழைத்தார். ஆனால் பாலசுவாமி இணங்கவில்லை. நான் பிச்சை எடுத்துதான் உண்பேன், எவர் வீட்டுக்கும் விருந்துக்கு போக மாட்டேன் என்று சைகையில் சொல்ல அவர் வருத்தத்துடன் திரும்பிச் சென்றார். மெல்ல பாலசுவாமி எழுந்து தெருவோரம் நடந்தார். ஒரு வீட்டின் முன் போய் நின்று கைதட்டினார். அது குருக்கள் வீடு. உள்ளிருந்து அந்த அம்மாள் பரபரப்புடன் ஓடி வந்து அவருக்கு உணவளித்தார். இறந்து போன தன் மகனே நேரில் வந்ததாக உணர்ந்தார். கைகளில் உணவு விழுந்ததும் அதை ருசி பாராமல் அப்படியே சாப்பிட்டு விட்டு கைகளை தன் தலையில் தடவிக்கொண்டு சுவாமி தொடர்ந்து தெருவோரம் நடக்க ஆரம்பித்து விட்டார். இது போன்ற மெய்சிலிர்க்க வைக்கும் நிகழ்வுகள், மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு அமைதி ரமணரின் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. தொடர்ந்து இந்த அற்புத உரையை நாளையும் பார்க்க இருக்கின்றோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம்.